அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான அற்புதமான எம்பெருமான் முருகரை பற்றிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பற்றிய ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு இன்று உங்களுக்காக. முருகர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் இன்னைக்கு ரொம்ப அதிக அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரியமானவராக இருக்கிறாருன்னு சொல்லலாம். முருகப்பெருமானை யாரெல்லாம் எப்படி வழிபாடு செய்யணும், தொடர்ந்து ஒரு 6 செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகரை இந்த முறையில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில செல்வங்கள் சேரும்னே சொல்லலாம். நினைத்தது அப்படியே நடக்கும். வேலை வேணுமா அப்படியே நடக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், ஏன் ரொம்ப அதிகமாக கடன் நெருக்கடி இருக்குங்க, சமாளிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பெரிய வழிகாட்டு முறையாக இந்த வழிபாடு 6 செவ்வாய்க்கிழமை வழிபாடு அமையும்னு சொல்லலாங்க. என்ன மாதிரியான வழிபாட்டை எப்படி யார் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு முறை நமக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். சரி, முருகர் அப்படின்னாலே அழகுன்னு சொல்லுவாங்க. அழகன் முருகனிடம் வேண்டியதை ரொம்ப விசேஷமான முறையில் அவர்கிட்ட நம்ம அழகா கேட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு தேவையானதை வாரி வழங்கக்கூடிய அற்பார்ந்த அன்பு உள்ளங்கள் கொண்டவர் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான்னு சொல்லலாங்க. அவரை வழிபாடு செய்யறதுக்கு நம்ம நாட்கிழமை நட்சத்திரம் எதுவுமே வேண்டானே சொல்லலாம். ஆனாலும் மிக முக்கியமான நாட்கிழமைன்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, மாதத்துல வரக்கூடிய சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்கள்ல முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாட்டோம் அப்படின்னா வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். இது நிறைய ஆன்மீக பெரியவங்க நமக்காக சொல்லியிருக்காங்க. அனுபவம் ரீதியாக நிறைய பேர் உணர்ந்த உண்மையான ஒரு வாக்காவும் இருக்கு இந்த முருக வழிபாடு. ரொம்ப குறிப்பிட்ட சிலர் வந்து முருகரை வழிபாடு செய்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகுமா. ஏன்னா முருகருக்கு எல்லாருக்கும் முருகரை பிடிச்சாலும் முருகருக்கு ரொம்ப பிடித்தவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் யாருன்றதை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். எந்த முறையில ஒரு 6 செவ்வாய்க்கிழமை வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டியதை முருகர் அருள்வார் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவுல. முருகருக்குரிய மந்திரங்களையும் தொடர்ந்து உச்சரித்து வந்தோம் அப்படின்னாலே வேண்டிய வரங்கள் மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானையே நம்ம நேர்ல பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கூட நிச்சயமா கிடைக்கும். அதோடு முக்தியும் கிடைக்கும்னே சொல்றாங்க. வாங்க முதல்ல யாரெல்லாம் எப்படி வழிபாடு செய்யறதுன்னு பார்ப்போம். எப்படி முருகரை வழிபாடு செய்யறதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒரு கை மேல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அற்புதமான வாக்காக அமையுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும்? முருகர்கிட்ட என்ன கேட்க நினைக்கிறீங்களோ அதை நம்ம பதிவோட கமெண்ட்ஸில் எழுதி பாருங்க. ஒரு லைக் பண்ணிட்டு அதோட அந்த கமெண்ட்ஸில் உங்களுக்கு வேண்டியதை கேட்டு பாருங்க. முருகர் அப்படியே கொடுக்க காத்துட்ருக்காருங்க. நிஜமாக சொல்கிறேன், கஷ்டப்படுறேன்னு சொல்லி எழுதாதீங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி எழுதுங்க, அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கடனில் இருக்கேன்னு சொல்லாதீங்க, கடனில் இல்லை நான் நல்லா ரொம்ப அமோகமாக யோகமாக இருக்கேன்னு சொல்லி எழுதுங்க, அது அப்படியே நடக்குங்க. நம்ம என்ன நடக்கிறோமோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன எழுதுகிறோமோ, என்ன சொல்கிறோமோ அதுதான் வாழ்க்கையில் பிரதிபலிக்குமா. நல்லதை பேசுவோம், கமெண்ட்ஸ்லேயும் நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வமாக இருக்காங்க.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்துமே இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நீங்க நினைத்தாலும் கந்தனின் காலடியை பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடுமா. வேலையா இருக்கட்டும், திருமணம், குழந்தை வாக்கியம், கடன், பணக்கஷ்டம், மனை தொடர்பான சம்பந்தமான பிரச்சனைகள், நோய்கள், காரிய தடை, வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் அது முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகி சகல நலன்களையும் தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். எப்படி வழிபாடு செய்யலாம், யார் வழிபாடு செய்தால் அதிர்ஷ்டம் பெருகும், நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஹோரையில பிறந்தவங்க முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகிக்கொண்டே இருக்குமா. செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லக்கூடிய சித்திரை, மிருகசீர்ஷம், அவிட்டம் இதுல பிறந்தவங்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். ரொம்ப முக்கியமா சொல்றேன் கேளுங்க. மேஷ ராசிக்காரங்க, ஆமாங்க, மேஷ ராசிக்காரங்க முருகரை சும்மா சாதாரணமா முருகா அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னாலே எங்க இருந்தாலும் சரிங்க, முருகர் உங்கள் கண்முன் வந்து காட்சி கொடுக்க தயாராக இருக்கிறார். மேஷ ராசிக்காரங்களுக்காக ரொம்ப நம்ம ரொம்ப வில் பவரோட இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்காரங்க தான் இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்க ஊனு தலை சாய்ச்சிட்டாங்க அப்படின்னாலே முருகருக்கு அடுத்த கணம் என்ன சொல்றதுன்னே தெரியாம தவிப்பாராம். நான் சொல்லலைங்க, ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மேஷராசிக்காரங்களே தயவு செய்து தவற விடாதீங்க முருகர் வழிபாட்டை. அப்புறம் விருட்சகம், அவங்க விருட்சக லக்னக்காரங்கன்னு சொல்றாங்க. ராசிக்காரர்களை விட லக்னக்காரங்க வழிபாடு செய்யலாம். முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்றது ரொம்ப நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நான் நல்லா இருக்கேன், எனக்கு எல்லாமே இருக்கு, சந்தோஷமா இருக்கேன், அப்புறம் எதுக்கு எனக்கு வழிபாடு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கணம் முருகரை, பா முருகா என்ன கொஞ்ச நேரம் எங்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு கேட்டு பாருங்களேன். நீங்க இருக்கும் இடத்தை விட உயர்ந்து பல மடங்கு நிற்பீங்கன்னு சொல்றாங்க இந்த முருகர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது திதி அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை தேய்பிறை சஷ்டி இதில் கூட இருக்கலாம். நவமி தசமி திதியில பிறந்திருந்தாலும் நம்ம முருகர் வழிபாட்டை தாராளமா மேற்கொண்டோம் அப்படின்னா யோகங்கள் அதிகரித்து கொண்டே செல்லுமா. நிச்சயமா யோகம் அப்படின்னா ஒரு இரவில் வந்து கிடைக்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. தொடர்ந்து நம்ம வழிபாட்டை மேற்கொள்ள மேற்கொள்ள அதோடு சேர்த்த கடின உழைப்பும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தையும் பலத்தையும் உங்களுக்கு கொடுத்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது சரி, இப்ப இவங்கெல்லாம் வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டோம். எப்படி இவங்கெல்லாம் வழிபாடு செய்யறது அப்படின்னா, வீட்டில் மயிலிறகு வாங்கி வச்சுக்கோங்க, வேல் வச்சுக்கோங்க, பெரிய வேலா இருந்தாலும் சரி வாங்கி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், கோவிலுக்கு நன்கொடையா கொடுக்கறது. அப்படி கொடுக்கறதா இருந்தா பித்தளை, வெள்ளி, தங்கம் இதுல கொடுங்க. வேற எந்த மெட்டலும் எந்த காரணத்துக்காகவும் யூஸ் பண்ணாதீங்க. நீங்க மற்றவங்களுக்கு ஆலயங்களுக்கு சென்று தானம் செய்யறதா இருந்தாலும் சரி, நான் சொன்ன மாதிரி வெள்ளி, தங்கம், பித்தளை, கருங்காலி கூட கொடுக்கலாம்.
இந்த மாதிரி பொருள்களை தவிர்த்து வேறு எதுவும் தானம் செய்யாதீங்க. அது உங்களுக்கு நன்மையை கொடுக்காது, வேறு மாதிரியான விஷயங்களை தான் தரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தானம் பெறும்பொழுது மனசு சந்தோஷமாக ஆரோக்கியமாக அவங்க வாங்கும் பொழுது அவங்க வீட்டு பூஜை அறையில் அதை வைக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி தான் வைக்கிறாங்க. நீங்கள் கொடுக்குற மெடல் அதுக்கு அவங்களுக்கு உதவணும், வேறு மாதிரி அதை உதவக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன் நான். செம்பு வேல் கூட கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, செம்பு வேல் கூட தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்போது 6 வாரம் தொடர்ந்து இந்த ஒரே ஒரு தீபத்தை நம்ம வீட்டில் முருகருக்கு முன்பு ஏற்றி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 6 செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒன்று பிரம்ம முகூர்த்த வேலையான காலையிலேயே, இல்லைன்னா மாலையில், உங்களுக்கு எந்த நேரம் சரிப்பட்டு வருமோ அந்த நேரத்தில், ஒன்று காலை நேரத்தில் இல்லைன்னா மாலை நேரத்தில், உங்களுக்கு எந்த நேரம் சரிப்பட்டு வருமோ ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. பித்தளையிலான ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே 2 அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய்யோ எண்ணெய்யோ இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துட்டு சிகப்பு நிற திரி போட்டுட்டு 2 தீபம் அழகாக பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து முருகருக்கு முன்பு எனக்கு இந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது, மனசில் பாரமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏற்றி வைத்து எனக்கு இது கிடைக்கணும் நடக்கணும்னு சொல்லி வேண்டி பாருங்கள். பிரார்த்தனை வந்து நிஜமாக சொல்கிறேன், கடவுள் வந்து கைவிடவே மாட்டார், யாரையுமே கைவிட மாட்டார், உங்களையும் நிச்சயமாக கைவிடவே மாட்டார். ஒரு 6 செவ்வாய்க்கிழமை நிச்சயமாக இதை பண்ணி பாருங்க. அதோடு சேர்த்து ஆலயங்களுக்கு சென்று முருகரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு 6 செவ்வாய்க்கிழமை, எல்லா நாளும் போகணும்னு சொல்ல வரல, ஒரு 6 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய மாற்றம் வாழ்க்கையில் கிடைக்கும். நிச்சயமாக அது கிடைக்கும், நடக்கும், மாற்றுக்கருத்தே கிடையாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி துவரம் பருப்பு அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. பருப்பு அடிக்கடி உணவுல பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா யோகங்கள் பெருகும்னு சொல்லுவாங்க. அதோடு இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தையும் அழகாக சொல்லிக்கிட்டே வாங்க. கந்தகுரு கவசத்தில் முருகனுடைய மூல மந்திரம் இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அனைத்து விதமான துன்பங்கள்ல இருந்தும் விடுபட முடியும். இந்த மந்திரத்தை எத்தனை முறை நீங்கள் சொல்கிறீங்களோ அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. 1,00,000 முறை நீங்கள் உச்சரித்தீங்க அப்படின்னா நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும். யம பயம் கூட நீங்கும். கோடி முறை உச்சரித்தீங்க அப்படின்னா முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இதில் மாற்று கருத்தும் கிடையாது. என்ன அந்த மூல மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. உங்களுக்காக மறுபடியும் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி லட்சம் முறை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வேலையை உங்களுக்கு தேடி வந்துட்டுருக்குன்னே சொல்லலாம். சொல்லி பாருங்கள். இந்த மந்திரத்தை கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை நீக்கி நீங்கள் அமர்ந்து உச்சரிக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்கிறது பல மடங்கு சிறப்பான பலன்களை தரும். இது போதுங்க. மாலையில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டியதை முருகர் கொடுக்குறாரா இல்லையான்றதை மட்டும் பாருங்கள். நிச்சயமாக கொடுப்பாருங்க.